குடங்கையின் அகன்ற உன் கட்கடைசியர் குழுமியாடும் இடம் படு பண்ணை தோறும் எழுவன மருதம்பாடல் வடம் புரி முன்னூல் மார்பின் வைதீக மறையோர் செய்கை சடங்குடை இடங்கள் தோறும் எழுவன சாமம் பாடல். இப்போ ரெண்டு வகையான பாட்டை நீங்கள் இந்த ஊருக்குள்ளே வந்தால் கேட்கலாம். ஒன்று அது மருதம், ஏன் வயலும் வயல் சார்ந்த பகுதி, மருத நிலம். எனவே அந்த மருத நிலத்துக்குரிய பாடலாகிய மருத இசை, அந்த பாட்டை மண்ணுக்குரிய பாடலை கேட்க முடியும். அடுத்தது அவர்கள் வேதம் பாடுகிற பழக்கம் உடையவர்கள். அதில் குறிப்பாக சாம வேதத்தை பாடுவாங்க. ஆனால் சாமம்னா இந்த சாமம், ரிக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்று நாலு வேதம். சாம வேதம் இந்த இசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கிற வேதம். மற்ற ரெண்டுலேயும் உண்டு, ஆனால் அதில் ஒலி குறிப்புகள் தான் இன்றியமையாதான் இருக்கும். சாமத்தில் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ஒலி குறிப்பு இசைக்கான குறிப்போடு கூடியிருப்பது. அதனால் பாடுவன சாமம் அப்படின்னார். அப்போ குடங்கையின் அகன்ற உட்கடைசியர், அதாவது இந்த வயல் இருக்கக்கூடிய பகுதிகளில் உழவர் உளத்தியர் என்று சொல்லக்கூடிய கடைசியர்னா உளத்தியர்கள், அந்த பணியில் வே பணி செய்யக்கூடிய அந்த பெண்கள் குழுமி ஆடும், கூட்டம் கூட்டமாக கூடி நின்று ஆடுவாங்க. கும்மி சொல்ல முடியுங்க. இன்றைக்கி நாம் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம சொல்ல கொங்கு நாட்டினுடைய வள்ளி கும்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கும்மி போன்று ஒரு வகையான ஆடல். எனவே கூட்டமாக கூடி ஆடுவது. எனவே குழுமி ஆடும் இடம்படு பண்ணைதோறும், எங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பண்ணைகள் இருந்ததோ அந்த பண்ணைகளில் பணி செய்கிறவங்கெல்லாம் மாலை நேரம், அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி தொலைக்காட்சி கைபேசிலாம் இல்லை, எல்லாம் ஏதாவதுன்னா ஆளுக்கு ஒரு பாட்டை பாடணும் ஆடணும், இதெல்லாம் அப்படியே அந்த கிராமம் சார்ந்த சூழலில் அப்படி இருந்த காட்சிகள் என்பதனால சொல்றார். எனவே இடம்படு பண்ணை எங்கே நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த இடங்களில் இதுபோல் மருதப்பா மருதமாகிய இசையை பாடலை பாடி, மருதம் என்பது பண்வகை, மருதப்பண் நிலத்துக்குரிய குறிஞ்சி நிலத்து குறிஞ்சிப்பண், முல்லைக்கு முல்லைப்பண், மருதத்துக்கு மருதப்பண் அப்படின்னு, அதான் மண்ணோடு கூடிய இசை. அதனால தான் நம்முடைய தமிழ் இசை என்பது அந்த மண்ணையும் அந்த இசையும் பிரிக்க இயலாது. அது அது அப்படியே உங்கள் உங்களோட ரத்தத்தில் தானாக ஊறி நிற்கக்கூடிய ஒன்று. நமக்கு இசை என்பது மண்ணு, நீங்கள் எந்த மண்ணில் பிறந்தீர்களோ அந்த மண்ணுக்குரிய இசை உங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும். நாம் வெளிப்படுத்திக்காமல் பயிற்சி பெறாமல் நாம் அதை வேறு வேறு பக்கம் மாற்றி மடை மாற்றம் செய்து கொண்டு வேறு மாதிரி கவனத்தை செலுத்துகிறோம். ஆனால் இசைக்குரிய அந்த ஞானம் நம்ம கூடவே இருக்கும் என்பதை நீங்கள் நினைப்பில் வைத்து கொள்ளணும். எனவே மருதமாகிய பாடலை இந்த உழத்தியர்களாக இருக்கக்கூடிய வேளாண் மகளிர் அவங்கெல்லாம் பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த வேள்விச்சாலை சொன்னாரே, அந்த இடத்துல மார்பில் முன்னூல் அணிந்திருக்கக்கூடிய அந்த வைதீக நெறியை சார்ந்த மறையவர்கள் வடம்புரி முன்னூல் மார்பின் வைதீக மறையோர், வைதீக நெறினே பேர். அதனால தான் வேத நெறி என்பது வைதீக நெறின்னு பேர். அந்த வைதீக நெறியை சார்ந்த மறையவருடைய செய்கை சடங்குடை இடங்கள், இந்த எங்கெல்லாம் அந்த வேள்வி சாலைகள் அதுக்குரிய சடங்குகள் நடைபெறுகின்றனவோ அந்த இடங்களில் எழுவன சாமம் பாடல் என்று குறிப்பார். எனவே சா அந்த இடங்கள் தோறும் எழுவன சாமம் என்கிற பாடல்.